வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சுமார் 1 லட்சம் மதிப்புள்ள நிவாரணப் பொருட்களை அனுப்பி வைத்த கம்பம் பகுதி பொதுமக்கள். கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டு உள்ளனர். அவர்களுக்கு தமிழகத்திலிருந்து தன்னார்வலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் நிவாரணப் பொருட்களை அனுப்பி உதவி செய்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் தன்னார்வலர்கள் ஒன்றாக இணைந்து கம்பம் பகுதியில் உள்ள அனைத்து ஊர்களிலும் இருந்து பொதுமக்களிடம் காய்கறிகள், பிஸ்கட் பாக்கெட்டுகள், தண்ணீர் பாட்டில்கள், அரிசி, வேட்டி, சேலை, பெட்ஷீட், துண்டு போன்ற சுமார் 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை சேர்த்து வைத்துள்ளனர். சேர்த்து வைத்த பொருட்கள் அனைத்தும் தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள காமயகவுண்டன்பட்டி கிராமத்திலிருந்து மினி லாரியில் ஏற்றப்பட்டு தன்னார்வலர்கள் நேரடியாக வயநாடு பகுதிக்கு சென்று பொருட்களை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணமாக வழங்க உள்ளனர். மேலும் தொடர்ந்து இதுபோன்று பொதுமக்களிலிருந்து பெறப்படும் நிவாரணப் பொருட்களை வயநாடு கொண்டு சேர்ப்போம் என தன்னார்வலர்கள் தெரிவித்துள்ளனர்.